ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆன்லைன் மூலியமாக எப்படி வந்து EB bill, electricity bill கட்ட போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து TNEB அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணோமே உங்களுக்கு வந்து டான்ஜெட்கோ ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு வரும். கீழே வருது பார்த்தீங்களா, டான்ஜெட்கோ ஆன்லைன் பேமெண்ட். அந்த இதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணியுமே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து லாகின் இருக்குது வந்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோமே ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம வந்து நியூ யூஸராக இருந்தோம்னா ரிஜிஸ்டர் பண்ணணும். அதில் கீழே வந்து நியூ யூஸர் ரிஜிஸ்டர் நவுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோமே இப்போ வந்து நம்மளோட EB பில்லோட கன்சியூமர் நம்பர் வந்து அந்த EB பில்லில் இருக்கும். அந்த இதை வந்து இங்கே வந்து நம்ம வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே வந்து செக் டீட்டெயில் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நம்மளோட டீட்டெயில் எல்லாமே ஷோ ஆகும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயில் வருது, கன்சியூமர் நேம், அட்ரஸ் எல்லாமே வருது. அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து பாஸ்வேர்டு நம்ம வந்து அடிக்கணும். அந்த பாஸ்வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் வச்சு நம்ம வந்து லாகின் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாஸ்வேர்டு, நெக்ஸ்ட்டு வந்து ரீடைப் பாஸ்வேர்டு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நேம் வந்து கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் பின்கோடு, ஸ்டேட்டு, கண்ட்ரி அடிச்சுட்டு இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் இதெல்லாம் வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே கேப்சா கோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நம்ம அடிச்சுட்டு சப்மிட்ங்கிறத நம்ம கொடுக்கணும். நீங்கள் வந்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணும்போது ஒன்லி ஆல்பபெட், அதுக்கப்புறம் வந்து நம்பர் இதில் தான் இருக்கணும். ஸ்பெஷல் கேரக்டர் ஆசு அட்டு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு கீழே வந்து அந்த கேப்சா கோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் அடிச்சுட்டு கீழே சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். இப்போ வந்து activation will be sent to your email ID, அதாவது நம்ம இமெயில் ஐடி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து ஆக்டிவேஷன் லிங்க் வந்து வந்திருக்கும். இப்போ நான் வந்து என்னோடய இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, டான்ஜெட்கோ ஆன்லைன்லேருந்து. இதில் வந்து கீழே ஒரு லிங்க் மாதிரி இருக்கும். அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணவுமே இப்போ உங்களுக்கு வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும். இப்போ வந்து நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். யூசர் ஐடி நம்மளோட கன்சியூமர் நம்பர் தான் யூசர் ஐடி. பாஸ்வேர்டு நம்ம அடித்தோம் பார்த்தீங்களா, க்ரியேட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதான் நம்மளோட பாஸ்வேர்டு. இதாக இமெயில் ஆல்சோ அதுலேயும் வந்திருக்கும். நீங்கள் வந்து அந்த இதை நீங்கள் காப்பி பண்ணி இதில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்போ லாகின் பண்ணி பில் வந்து எப்படி பே பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சேம் அதே TANGEDCO online payment வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னே உங்களோட யூசர் ஐடி, அதாவது உங்களோட கன்சியூமர் நம்பர் வந்து இதில் அடிக்கணும். கீழே கடவுச்சொல் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப க்ரியேட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கடவுச்சொல் பாஸ்வேர்டு வந்து இங்கே வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே கேப்சா கோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அதை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து லாகின் அல்லது உட்புகல் அப்படின்னு தமிழில் வரும். அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்கன்னா இப்போ வந்து உள்ளே உங்களுக்கு லாகின் ஆயிரும். இப்போ உங்களோட டீட்டெயிலாக இங்கே ஷோ ஆகும். இதில் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு எவ்வளோ பில் கட்டணும் அப்படிங்கிறத இதில் ஷோ ஆகும், டீட்டெயிலோடு வரும். அதாவது எவ்வளோ கட்டணம் அப்படிங்கிறது எல்லாமே வரும். நீங்கள் அந்த இதை செலக்ட் பண்ணிவிட்டு பே பில் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து பே பண்ணிடலாம். அந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பில்லை அந்த இதை ஒரு டிக் மார்க் மாதிரி வரும். அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு பே பில் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 146 ரூபா கட்டுற மாதிரி இருக்குது. அதை வந்து சப்மிட் டு பே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து பே பண்ணுறதுக்கு சப்மிட் ஆயிரும். இதில் வந்து நிறைய ஆப்ஷன் வரும். அதாவது யூபிஐ மூலமாக கட்டலாம், அப்படி இல்லைன்னா நெட் பேங்கிங் மூலமாக கட்டலாம், கிரெடிட் கார்டு மூலமாக கட்டலாம். இதில் வந்து யூபிஐயில் கட்டுறது தான் ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து அதிலேயே கூட பேமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ யூபிஐ நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி QR code வந்து ஓப்பன் ஆகும். இந்த QR கோடை நம்ம வந்து நம்ம கூகுள் பே அல்லது பேடிஎம், ஃபோன்பே ஏதாவது இருந்ததுன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து 146 ரூபா கட்டுற மாதிரி காமிக்கும். அதை வந்து நீங்கள் பே அப்படின்னு கொடுத்துட்டு உங்களோட பாஸ்வேர்டு, ஜிபே நம்பரோட பாஸ்வேர்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா பேமெண்ட் ஆயிரும். இது வந்து ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து பே பண்ணிடணும். மேலே டைம் ஓடுது பார்த்தீங்களா, அந்த நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து பே பண்ணிடணும். இப்போ வந்து நான் கூகுள் பேயில் கட்டணுமே. இப்போ பார்த்தீங்களா டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லி மேடு அப்படின்னு வருது பார்த்தீங்களா, டவுன்லோட் ரிசிப்ட் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து ரிசிப்ட் வந்து PDF ஃபார்மேட்டில் நம்மளுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதான் நம்ம வந்து நம்ம பில் கட்டினதான ரசீது. இதை வந்து நம்ம பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.